அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆடி மாதம் பதினோராம் தேதி தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. ரேவதி நட்சத்திரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்குமே பிரபலாரிஷ்ட யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வந்து சேரும். உறவினர்கள் விருந்தினர்களாலும் இன்னைக்கு வீடு களை கட்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை அதே சிந்தனையுடன் இருப்பவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு உறுதியான முடிவுகள் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அந்த உறுதியான முடிவிலிருந்து எப்பொழுதுமே நீங்க பின்வாங்க மாட்டீங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் இன்னைக்கு இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்களும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டிய சூழல் இருக்குதுங்க. குறிப்பாக மதியம் ஒரு மணி முதல் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாரு. அஸ்வினி நட்சத்திரத்துல நுழைய இருக்கிறாரு. அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மதியம் ஒரு மணி முதல் நிதானமாக இருக்கணுங்க. பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் பழைய நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. உறவினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். மகளுடைய கல்யாண விஷயமாக வரன் நீங்க பார்க்க தொடங்கிட்டீங்க. நல்ல பொருந்தக்கூடிய ஜாதகம் இன்னைக்கு கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மதியம் ஒரு மணி முதல் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, மனசுல என்ன பட்டுதோ அதை மறைக்காம பளிச்சுன்னு சில நேரங்கள்ல நீங்க பேசிடுவீங்க. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் இதுதாங்க உண்மை, இதுல என்னங்க இருக்குது, உண்மையை தெரிஞ்சுங்க அப்படின்னு யதார்த்தவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்றைய தினத்துல நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால அரசு காரியங்கள், அதாவது முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. அதே போல இன்றைய தினத்துல விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. வண்டி வாகன பழுதை சரி செய்வீங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சகோதரியோட திருமண விஷயமாக நீங்க பேசலாம். அது கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மேகங்கள் சூழ்ந்தாலும் மின்னல் அடித்தாலும் மாறாத வானத்தை போல எங்கும் எப்போதும் திடமான மனநிலையுடன் ஒரே சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சாதகமான வீடுகள்ல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால சந்தோஷ செய்திகளை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். சகோதர வகையில சின்ன சின்ன செலவுகள், ஒரு பக்கம் சின்ன சின்ன மனக்கசப்புகள், உரிமையில பாசத்துல சின்னதா சண்டை போட்டுக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால மகளுடைய கல்யாண விஷயமாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில ராகு உட்கார்ந்திருக்கிறார். அதனால விஐபிகளால் ஆதாயம் உண்டு. வெளிநாட்டு தொடர்புள்ள வியாபாரங்கள் இன்னைக்கு பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லது நடக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய பொறுப்புகள் தேடி வருங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு வருகிறது. கடகராசிக்காரர்களே, ஊர்ல ஒரு பொது காரியம், நல்ல காரியம், ஊர் திருவிழா, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்து நடத்த வேண்டியது இருந்தா முதல் நபராக ஓடி போய் நின்று தலைமை தாங்கி எல்லாரையும் வழி நடத்தி அந்த ஊர் பொது காரியத்தை சிறப்பாக நடத்தி முடித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்க கை ஓங்கி இருக்கும். முடியாத காரியங்களையும் முடித்து காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சிலர் உங்களை வந்து வேற மாதிரி பேசுவாங்க. அதை பொருட்படுத்தாம நீங்க உங்களுடைய பொறுப்புகளை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள் இன்னைக்கு நெருக்கம் உண்டு. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்திலேயும் நாலு புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலேருந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தன்னுடைய கருத்துக்களை எப்போதும் எல்லா இடத்திலும் வலியுறுத்தி பேசக்கூடிய தைரியசாலிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள், பண கஷ்டங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. பிரபலங்களால் இன்னைக்கு ஆதாயம் உண்டு. பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி உண்டுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அது மட்டும் இல்லாம புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு வருவீங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. எல்லா வகையிலும் இன்றைக்கு வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் மதியம் ஒரு மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் முழுக்க சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அனைத்து திறமைகளும் உங்களிடம் இருக்குதுங்க. பேசுறதா இருந்தாலும், எழுதுறதா இருந்தாலும், வரையறதாக இருந்தாலும், நடிக்கிறதா இருந்தா கூட எல்லாத்துலேயுமே நீங்க நம்பர் ஒன்று தாங்க. ஆனால் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல ஏதோ ஒரு அக்கறையில உங்க மேல ஏதாவது குறை சொல்றாங்கன்னா அதை கேட்டு உடனே கோபப்படாதீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குது. அப்படி இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை இன்றைய தினத்துல எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரத்துல பெருசா வந்து எதுவும் முதலீடு போட வேண்டாம். அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடுத்தவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத யூகித்து உணரக்கூடிய அளவிற்கு உங்ககிட்ட ஞானம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நடக்க போற விஷயங்களை முன்கூட்டியே கனவுகள் மூலமாக அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். தள்ளி போன காரியங்களும் சீக்கிரமாக முடியும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். வெளிவட்டாரத்திலேயும் நீங்க மதிக்கப்படுவீங்க. உங்க ராசிக்கு புதன் சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்திலேயும் அதிக லாபத்தை எதிர்பாருங்க. பங்குதாரர்களும் ஆதரவாக பேசுவாங்க. உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அலுவலகத்துல நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உறவினர்கள் நண்பர்கள் யார் வீட்டுக்கு வந்தாலும் உபசரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உபசரிக்கும் குணம் அதிகமாகவே உங்ககிட்ட இருக்குதுங்க. என்ன இருக்குதோ அதை பளிச்சுன்னு பேசுவீங்க. அதனாலதான் உங்களை பார்த்தா சிலர் ஒதுங்கி போறாங்க. ஆனா நெருக்கமா பழகிறவங்க நெருங்கி வந்து பேசுவாங்க. எல்லா தன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. இன்றைய தினம் எல்லா நற்குணங்களும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. அதே மாதிரி மதியம் ஒரு மணியிலிருந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்றாரு. அதனால நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நனவாகும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. விருந்தினர்கள் நண்பர்கள் வருகையால வீடு களைகட்டும். வியாபாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்துல விஐபிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புது தொழில் தொடங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதெல்லாமே உங்களுக்கு கூடி வருங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒரு மணியிலிருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, தொலைநோக்கு சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அடுத்தது ஐந்து வருடத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத யூகித்து உணரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய வேலை வாய்ப்பு, திருமண விஷயம், இது சம்பந்தமா இன்னைக்கு சில முயற்சிகள்லாம் மேற்கொள்ளுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நெருங்கிய உறவினர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்து விவகாரங்கள் அதெல்லாம் இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குங்க. உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வியாபார உத்தியோக விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தொழில் தொடங்குறது அல்லது அந்த நிறுவனத்துல வேலைக்கு போய் சேர்றது அதெல்லாம் கூடாது. அதெல்லாம் வந்து நீங்க யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பிள்ளைங்கள் கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ஒரு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க.
பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி பாதை தெரியும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, பெரியவங்க ஏதாவது அறிவுரை சொல்றாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு காரண காரியம் இருக்கும். அவங்கெல்லாம் அனுபவப்பட்டு சொல்றாங்க. அப்படி அனுபவப்பட்டு சொல்றதை நாம கேட்டு நடந்துக்கணும்னு எங்கும் எப்பொழுதும் பெரியவர்கள் அனுபவசாலியுடைய அறிவுரைகளை ஏற்று நடந்து கொள்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும், பணவரவு உண்டு, பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில ராகு உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினரிடமும் நீங்க வழியே சென்று பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. மதியம் ஒரு மணிக்கு பிறகு நல்லா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினம் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அதோடு மட்டும் இல்லாம தன் கண்ணெதிரில் யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள கவலையோட பார்த்து வெறுங்கையோட அனுப்பாம ஏதாவது அவங்களுக்கு முதலுதவி செய்து அவர்கள் முன்னேறுவதற்கான முதல் முயற்சியை காட்டி கொடுப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. நல்லது நடக்கும், தடங்கல்கள் விலகும், பேச்சுவார்த்தையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொத்து விவகாரங்களும் இன்னைக்கு நீங்க பேசலாம். அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிற இடத்துக்கு இன்னைக்கு நீங்க அழைச்சிண்டும் போய் வருவீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட நிறைய லாபம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே சந்திரன் சாதகமாக இருக்காரு. அதனால கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு சின்ன சின்னதாக இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகி அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. முதல் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. கோவில் விழாக்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க.
பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதே போல அதாவது மதியம் ஒரு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அடுத்தவங்க எந்த சந்தேகம் கேட்டாலும் எத்தனை முறை எதிர்கேள்வி கேட்டாலும் அலுத்துக்காம சலிச்சுக்காம பொறுமையாக பதில் சொல்லக்கூடிய பொறுமைசாலிகள் நீங்க தாங்க. அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. மதியம் ஒரு மணி வரைக்குமே ரேவதி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறதுனால மதியம் ஒரு மணி வரைக்கும் கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். சின்ன சின்ன விவாதங்கள்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால மதியம் ஒரு மணி வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. மதியம் ஒரு மணிக்கு பிறகு உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகி ரெண்டாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்றதுனால உங்களுடைய வாக்கு திறமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே விலகும். சகோதர சகோதரி வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில சூரியனும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால பெரியவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம், நல்ல லாபம் இருக்கு. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு உங்களுக்கு சரியாகுங்க. அதே மாதிரி மகனுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா ஒரு மணமகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் எதிர்பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமார் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரத்துல மதியம் ஒரு மணி வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே கடின உழைப்பு தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமை ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.